மதித்துள்ள வேண்டுமாய் வந்து
உலகிலா.
ஆவிலிருந்து கிடைக்கும் பசும்பால், தயிர், கோமயம், கோசலம் உள்ளிட்ட ஆனைந்துக்கு வழிபாடானது.
ஆவாகியாவினில் ஐந்து பாகிய அறிவாகிய நலாகிய பியுமாகி நாவாகி நாவுக்கோர் அயுவாகி நாதனாய் வேதத்தில் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கு போர் அற்றமாகி புக்குழால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி சனம் சுடராயும் வழிகள் நின்றவாறே.
சொற்றுணை வேதியல், சொற்றுணை வேதியல் சோதி வானவல் பொற்றுணை தீருந்தடி குருந்த கை கொழ சொற்றுணை வேதியல்
பூவினை கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினை கருங்கலம்.
நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும்.
நமச்சிவாயவே நாதரி விச்சையும்.
நமச்சிவாயவே நாணமில் துயத்துமே.
நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே.
சிவாய நம.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சிவய சிவ. ஓம் அனய சிவ. ஓம் சிவ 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 ஓம். வித்தக நீரணிவார் பகைத்து முக்தி நலம் சொன்ன பிரானை முன்னிறுத்தி எல்லாம் வல்ல முத்து கருமாரி அன்னையினுடைய தெய்வ திருமண நிகழ்வுதனை எவ்வித இடரும் வாராது கற்றிடும் அடியவர் புத்தியில் நிறைந்து நிற்கும் ஐங்கரனை தங்க விநாயகரை பணிந்து இத்திருமண நிகழ்வுதனை துவங்குகின்ற வழிபாடு விநாயகருடைய வழிபாடு துவங்குகின்றது. ஓம் ஆதார சக்தி போற்றி. என்றுணர்த்தி வெங்கடேசனை முழுதும் துதித்தருள் சேவடி பணிவா.
ஓம் சங்கர விநாயகப் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. ஓம் விநாயகனே வெற்றி வடிவேலருத்தவல்ல விநாயகனே வெற்றி தனிருப்ப விநாயகனே ஐந்து கோலமிப்பார் தன்மையினால் கண்டிப்பணினோ.
அவரை நற்கனிகள்
தமிழ் செய்துளாய் நடக்கும் மேன்மை நமக்கு அருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடகளிற்றை கருத்துள் இருத்துவாம்.
சிவாயி பூங்கடலில் தேனமுத கூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர் காதரவுற்றருள்வாயே. தந்தி தனதாகவன தனைவோனே தந்தை வளதாக விழி கண்ணியோனே அன்பு தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரதானை முக பெருமானே ஐந்து கரதானை முக பெருமானே ஐந்து கரதானை முக பெருமானே.
இப்ப பொண்ணு நம்ம வீட்டில் இருக்காங்க, பொண்ணு நம்ம வீட்டில் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ பொண்ணு தரேன்னு யார் சொன்னாங்க? அதுதான் ஒரு விஷயம். இப்போ யாரும் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லாமல் கொள்ளாமல் சீர்சனத்தையெல்லாம் பழம் தேங்காய் வாழைப்பழம் என்னென்ன வேணுமோ ஊரில் இருக்கிறதெல்லாம் மார்க்கெட்டில் தேடி பிடிச்சி வண்டியில் எல்லாரும் ஏறிட்டு இப்போ வந்தாச்சு.
கூட்டு வண்டிங்க, கூட்டு வண்டி.
என்ன வண்டிங்க? கூட்டு வண்டி. மழையில கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு எங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குன்னு தான் சொன்னோம், இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை.
இது அதுக்கு தான் பொண்ணு கேட்க வந்திருக்கிறோம்.
பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்க. இப்போ யார் கட்டித்தராங்க? எங்கள் பிள்ளைய கட்டித்தர எங்களுக்கெல்லாம் விருப்பம். ஐடியா கேட்டால் பொண்ணு என்ன கேட்கறது? பெற்றவங்க இருக்கிறப்ப பொண்ணை கேட்க முடியுங்களா?
அதெல்லாம் அந்த காலங்க.
சொல்லுங்க. ஆ எங்க இந்த மாப்பிள்ளை வீடா இருந்தவங்களாம் கை தூக்குங்க பார்க்கலாம்.
பெத்தவங்களை கேட்டு முடிக்கிறது. நீங்க பொண்ணை கேளுங்க. நல்ல பூரா மாப்பிள்ளை வீடு தான்.
எங்க ஒருத்தர் காணா மாப்பிள்ளை வீடு நீங்க ரெண்டு கை நாங்க.
பாருங்க பாருங்க. எல்லாருமே தான், எல்லாருமே தான்.
ஆ எல்லாரும்.
ஆமா,
ஓ, சரி, என்ன முடிவா வந்திருக்கிறீங்க அதை சொல்லுங்க முதல்ல. வளவல்னு பேசக்கூடாது.
எனக்கு மழை வருது.
மழை வந்துட்டு தான் இருக்குது.
ஆமா,
இல்லைன்னு யார் பாப்பா கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
பொண்ணு நீங்க அப்படியே வச்சுக்க முடியாதுங்க.
நாங்க வச்சுக்கிறோம்.
ஆமா,
எங்க வீட்டுல எங்க கிளியாட்ட பிள்ளை வருது, நாங்க வச்சுக்கிறோம்னு தான் சொல்றோம்.
வச்சுக்க முடியாது.
சரி, இப்ப மாப்பிள்ளையா எங்க?
நல்லா இருக்கிறாங்க பாரு, நிறைய பேர் அங்காளி மாமே மச்சன் பூரா வருங்க பாருங்க.
ஆ
இந்த லைட் பூரா பாருங்க எப்படி.
இல்ல, அம்மான்னு ஒரு அம்மா இருக்குதா, அது வயசான அம்மாவாமே,
ஆமா, அதனால ஊர் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
நடக்க முடியாதா?
ஓ ஆமாங்க, கொஞ்சம் அவங்க மகன் இருக்கிற இடத்துல வந்து கையால் காலால் நடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு தலையால் நடந்துவங்க.
ஓ ஆ ஓ பாருங்க.
அதனால அவங்கள வந்து வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
ஓ, அதனால தலை மேல ஆடுறதா?
ஆமா ஆமா
சரி சரிங்க. சரி, இப்போ சொந்த பந்தமெல்லாம் வந்திருக்கிறீங்க. சரி, மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு?
ஆமா, நிறைய வந்திருக்கிறாங்க. மாப்பிள்ளை எல்லா வேலையும் செய்வாருங்க.
எல்லா வேலையும்னா
எல்லா வேலையும் ஆக்கல், அழித்தல், படைத்தல், மறைத்தல்.
ஆ என்ன ஆக்கல், சாம்பார், சட்னி இதெல்லாமா?
அப்புறம் அதெல்லாம் செஞ்சு போட்டு தானே திங்க முடியுங்க.
என்ன ஆக்குவார்?
நீங்களே சொல்லுங்க.
என்ன ஆக்கு? எங்கள் பிள்ளையெல்லாம் சமையல் அறைக்கு விடுறதா இல்லை.
பார்த்தாலே தெரியுது, உங்களை பார்த்தாலே தெரியுது.
ஆ நாங்கள் விட மாட்டோம், அப்படியே நாங்கள் வளர்த்திட்டோம்.
ஆமா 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 ஆமா
சமையல் அறைனா தெரியாது எங்கள் பிள்ளைக்கு. சரிங்களா? உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே செஞ்சிருவாரா உங்கள் பையன்?
ஆமா, எங்களை பார்த்தா தெரியலையா?
என்னது?
நாங்களாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வஞ்சனை இல்லாம இருக்கிறோம்.
ஆ ஓ,
உங்களை பாருங்க.
நாங்கள் சரிப்பா, எங்கள் பிள்ளை நாங்கள் இப்படி வஞ்சனையோடு இருக்கோம். உங்களுக்கு பொண்ணே கிடையாது, கிளம்புங்க.
ம்
வந்த வண்டியை கட்டிட்டு மறுபடியும் கிளம்புங்க.
ஏனுங்க, நீங்க வீராப்புக்கு வேணா சொல்லல பாரு, அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஏ, நாங்கள் தான் சொல்கிறோமே, எங்கள் பிள்ளையும் சொல்லும். ஆ
பொண்ணை கொடுத்து சட்டு பொண்ணு பொண்ணு ஆளாகி வெகு நாளாச்சு, பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொடுக்க முன்னும் வீட்டுல வச்சுட்டு இருக்கிறான்னு சொல்லி போட்டு உங்களை தான் பேசுறாங்க.
அப்படியா? சரி, அவங்க எங்கள்கிட்ட சொல்லணும், உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா எப்படி?
உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க தான் முடக்குவாதம் பேசுறீங்களாச்சே.
சரிங்க, இப்படி நாங்கள் பேசுகிறோன்னா பிள்ளைக்கு என்ன போட்டு கட்டிட்டு போகிறீங்க?
ஆ ஆ எல்லாம் போடுறேங்க.
கரெக்டு தானே? இதை கேட்கணும் முதல்ல. இதை முதல்ல முடிவு பண்ணிக்கலாம், அப்புறம் பிள்ளைய கட்டலாம்.
ஏனுங்க, எல்லாம் எல்லாம் போடுறேன்.
எல்லாம்னா என்ன?
இத்தனை தட்டம் கொண்டு வந்துருக்குறேன்.
இல்லை, இவங்க மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறா? எல்லாம் செய்கிறாரு.
ஆமாம்,
என்ன போடு? எல்லாம் போடுவாங்க. என்ன எல்லா எல்லாம்னா என்ன எல்லாம்?
பாருங்க, ஒரு
தெளிவாக சொல்லுங்கள். பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க.
ஓ எல்லாம் பாரு எழுதி வச்சிருக்கிறாரு.
அங்கே பங்காளி எல்லாம் கையெழுத்து போடணும்.
எல்லாரும் எழுதி போடுறது.
என்னென்ன கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க. ஆ ஆ
பாருங்க, உங்களுக்கு இந்த லைட் வெளிச்சம் வருது இல்லை, அது கரண்ட் யார் கொடுத்தா?
ஆமாம், எங்களுக்கு இந்த அறிவியெல்லாம் வேணாம். எங்கள் பிள்ளை ரொம்ப படிச்சிருக்குது.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
சரிங்களா?
பில்லூர் டேமு கரண்ட் பில்லூர் டேம்ல இருந்து.
ஆமா, அங்கிருந்து கரண்ட் வர்றது பையன் இல்லைன்னு ஒன்றும் நடக்காது.
ஆ சரி, ஆ சொல்லுங்க. பவானி சாகர்லேருந்து தண்ணி வருது, சிறுவாணிலேருந்து தண்ணி வருது.
என்ன ஒத்துக்கிட்டீங்கன்னா சரி, ஒத்துக்கிட்டீங்கன்னா சரி.
ஆ ஏங்க, எங்கள் ஊரில் வந்துட்டு எங்களுக்கு தண்ணி வருது கரண்ட் வருதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் பிள்ளைக்கு என்ன போடுறீங்க அதை சொல்லுங்க.
பிள்ளைக்குங்களா?
ஆ
பிள்ளைக்கு ஏனுங்க, புள்ள பொண்ணை
எல்லாம்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் எல்லாம் பார்த்தாச்சு.
இல்லை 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 இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறேன்.
ஆ சொல்லுங்க.
4 பேர் நாயகர் நிற்கிறாங்க.
4 பேர், 2 பேர் தான் இருக்கிறாங்க.
ஆமாம், 1 2 3 4 5, 5 பேர் நிற்கிறாங்க.
5.
5 பேர் நிற்கிறாங்க.
சரி சொல்லுங்க.
ஏனுங்க, பொண்ணை பெற்றவங்க போட்டு கட்டி கொடுப்பாங்களா இல்லை பையனை பெற்றவங்க?
ஆ ஆ வாங்க.
சாமி ஒரே ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சாமி.
எங்க புள்ள டாக்டருக்கு படிச்சிருக்கிறா.
ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ
நீங்க இப்ப ஷிஃப்ட் கார் கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்க.
சிப்டா?
ஆமா, அதனால எங்களுக்கு வந்து 2 குதிரை பூட்டின வண்டி.
சிட்டு இல்லை, அவங்களே குதிரையிலேருந்து மாடு இதில் வந்துருக்குறாங்க.
குதிரை வண்டி எங்க போய் வாங்குவீங்க?
எனக்கு ஒண்ணு நம்ம தோட்டத்தில் கட்டிருக்கு, பிடிச்சிட்டு வாங்க.
எல்லாம் பூட்டி.
குதிரை எங்க பையனுங்களா?
உங்க பையன் என்ன படிச்சிருக்கிற அப்படி?
எங்க பையன் எல்லாமே படிச்சிருக்காரு.
அதான் எல்லாம் எல்லாம்
பையன் என்னங்க இப்படியே பையன் இல்லாத வேலையே இல்லை, பையனுக்கு தெரியாத வேலையே இல்லைங்க.
ஓ
நீங்க பொறி உருண்டை கொண்டு வரும்போதே கண்டுகிட்ட காத்தடி காலத்துல பொறி உருண்டை எவ்வளவு வேக்கானமா எடுத்துட்டு வந்திருப்பீங்க. நீங்க எப்பேற்பட்ட ஆளு.
ஏனுங்க இல்ல, ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட. மழை காலத்துல காத்து காலத்துல பொறி உருண்டை பிடிக்க முடியுமா, கொண்டு வர முடியுமா? திறமை, பையனோட திறமை.
ஆ?
பாரப்பா எவ்வளவுன்னு.
இப்பேற்பட்ட திறமைசாலிக்கு எங்க பிள்ளைய கொடுக்கறது இல்ல. நீங்க கிளம்பலாம்.
ஆமா.
ஏன்னா நாளைக்கு எங்க பிள்ளைய அடிச்சு போட்டு இதான் எங்க திறமைம்பீங்க.
எனக்கு
கொடுத்ததெல்லாம் போதும் உங்க ஊருக்கு.
இல்ல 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 இல்ல, எங்க பிறந்தவளை கட்டி கொடுத்து நான் இதுனா வரைக்கும் ஒரு நோபி நொடியா நல்லது கெட்டது எதுக்குமே வந்தில்ல, செய்முறை மட்டும் வாங்கிக்கிறீங்க. சரி புள்ளை ஆளாகி போச்சு, நம்ம பையனை கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வந்தா இப்படி எல்லாம் பேசினா என்ன
அதுதாங்க கேட்கிறோம், எதனால எங்க பிள்ளைய கட்டணும்னு உங்களுக்கு ஆசை வந்துச்சு?
ஏனுங்க
ஊருக்குள்ள எத்தனையோ பிள்ளைங்க இருக்குது, எங்க பிள்ளை கேட்டு வந்திருக்கீங்களே, என்ன சமாச்சாரம்?
உரிமைங்க.
சொத்து இருக்குதுன்னா, காடு இருக்குதுன்னா, கரை இருக்குதுன்னா, நகைப்பணம் இருக்குதுன்னா,
பாரு, அற்புதமா சொன்னார், அற்புதமா சொல்லிட்டார், ஒரே வார்த்தை.
எங்க பிள்ளைக்கு அழகு மட்டும் இல்லைங்க, அறிவும் இருக்குது.
சரிங்க, நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆனா உங்க பையனுக்கு எதுவுமே இல்லையே. பிரச்சனையே இப்ப அதுதான்.
நாங்க வெளியில சொல்ல மாட்டோங்க, எதுவுமே செயல்முறை.
வெளியும் சொல்றது இல்ல, பையன் ஒண்ணும் போடுறது இல்லைங்க.
இல்ல இல்ல,
ஒரு நல்ல வேட்டி துண்டு,
அது என்னன்னு கேட்டீங்கன்னா,
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேண்ட் சட்டையாவது, அதுவும் இல்லை.
அத வந்து பற்று அற்று இரு. பையனுக்கு பந்த பாசம்.
அது என்ன புலித்தோல்?
அத வந்துங்க கொடிய மிருகம்னு பையன்கிட்ட அடைக்கல.
அப்ப வேட்டையாடுறீங்க நீங்க.
ஆமா, வேட்டை சத்தமா சொல்லிடாதீங்க, வந்துருவாங்க, அத்தனை பேர் இருக்கிறாங்க.
இப்ப கவுண்டம்பாளையம் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். புலித்தோல் இருக்குதுல்ல உங்ககிட்ட, மான் தோல் வச்சிருக்கிறீங்க, புலித்தோல் வச்சிருக்கிறீங்க, பாம்பு வச்சிருக்கிறீங்க,
இல்ல இல்ல இல்ல, அது ஐயா, அது என்னன்னு கேட்டீங்கன்னா அடக்கம் எங்காட்டுல வந்து இல்ல.
மான் வச்சிருக்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் கேஸ் போட்டா எத்தனை கேஸ் ஆகும் தெரியுங்களா?
அதான் வந்து ஒரு மனிதனுடைய மனசுக்குள்ள புலி இருக்குது, யானை இருக்குது, என்னென்ன இருக்குது, அதையெல்லாம் எங்க மகன் வந்து அடக்கி ஒடுக்கி கையில வச்சிருக்கிறார். இதை பார்த்து எல்லாம் நடந்துக்குங்க அப்படின்னு. உங்க புள்ள என்ன வச்சிருக்குது?
எங்க பிள்ளைங்களா? எங்க புள்ள வச்சிருக்கிறதெல்லாம் சொன்னா இந்த பூலோகம் தாங்காதுங்க. தலை மேல அக்னி வச்சிருக்கிறா.
வேண்டாங்க, கோபக்கார புள்ளைன்னு வேற சொல்லி போட்டார் அவரு.
ஆமா,
அதனால பொண்ணை மட்டும் கொடுத்துருங்க.
கோவக்கார பிள்ளையா இருந்தாலும் வேணுங்கிறீங்களே, என்னமோ இருக்குது இதுல காரணம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா,
நகை இருக்குன்னு தான் உண்மை சொல்லுங்க.
உங்களுக்கு யார் சொன்னா அந்த பிள்ளைய கட்டினா 1000 பவுன் போடுறேன்னு சொல்லியிருப்பாங்க. எங்கேயோ கேட்டு தான் தட்டோட வந்திருக்கிறீங்க சாமத்துல.
இல்ல, உங்களுக்கு பக்கத்தால உட்காந்துருக்காரு பாத்தீங்களா, இவரு தான் சொன்னது.
அப்ப நகைக்கு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கிறீங்க.
முத்துக்காரு. நாங்க சிவனேன்னு மனமேனு இருந்தோம். சிவனேன்னு இருந்ததுல இவரு தான் கூப்பிட்டு பொண்ணு வந்து ரெடியா இருக்குது, இந்த மாதிரி வாங்க, வந்தீங்கன்னா நீங்க வந்து தட்டு முட்டோடு வந்துட்டீங்கன்னா நல்லா உரம்பரை சாரம்பரையெல்லாம் கூட்டிட்டு வந்துருங்க. வந்தீங்கன்னா நாங்கெல்லாம் வார்த்தை வந்து தட்டி பேச மாட்டோம், எல்லாம் பூரா எல்லாம் நல்ல மனுஷரு, அதனால வந்து நீங்க வந்தீங்கன்னா கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னதை வச்சு நான் எங்களுக்கு பொண்ணை பார்த்தா அற்புதமா இருக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷங்க, எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது.
பையனுக்கு ஏற்ற பொண்ணு, பையனுக்கு ஏற்ற பொண்ணு.
அப்ப சொன்னீங்களே, இதைத்தான் ஏத்துக்க முடியல. இதுக்கு முன்னாடி சொன்னீங்க, ஏத்துக்கிட்டோம். உண்மையை சொன்னா நாங்க எப்பவுமே ஏத்துக்குவோம். உண்மையா இல்லையா? ஆமா. சத்தத்தை காணோமே.
சரிங்க சரிங்க, உங்க பிள்ளையும் அழகுங்க.
எங்க புள்ள அழகு, எங்க புள்ள அறிவு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆமா
நீங்க என்ன சொல்றது?
சரிங்க சரி, பொண்ணை கொடுப்பீங்கல்ல?
பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமா? 4 பேர் தான் சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு வாங்க, நாயை வச்சுட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா இவ ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டு கல்யாணம் நடக்கூடிய மாட்டேங்கிறாங்க.
பிள்ளை கொடுத்துடலாமா வேண்டாமா?
பாத்தீங்களா?
பிள்ளை கொடுத்துடலாமா வேண்டாமா? பிள்ளை கொடுத்துடலாமா வேண்டாமா? ஏக மனசா சொல்லிட்டாங்க.
பாப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்க பையனோட எங்க புள்ள சேர்ந்து இருந்தா தான் பையனுக்கும் பெருமை, பிள்ளைக்கும் பெருமை, இதை விட இந்த உலகத்துக்கே பெருமை.
அற்புதம்.
உங்க பையனோட எங்க புள்ள இருந்தா தான் எல்லாத்துக்கும்.
அற்புதம்.
வணங்கி மகிழ்ந்திடும் பொழுதினில்
உன்னுடைய நினைப்பு அதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம்
பாதமலர் சூட்டினார்.
சிவபெருமான். அம்மா வந்து திருமணம் பண்றதுக்கு உத்தரவு கொடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் எப்பவுமே அக்னி கம்பம் சாட்டுறது, அக்னி எடுத்து விளையாடுறது, அக்னியில பிறந்தவள் தான் இந்த மகமாய். அப்படி இருக்கக்கூடிய உத்தம நிகழ்வினை உறுதி செய்கின்றோம். ஓம் நன்மை தரு கடல்வெளியே வந்தணைந்த நல்லூரில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம், உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம். தொடர்ச்சியாக அம்மையே உன்னை திக்கண குடித்தேன் எங்கு எழுந்து
மாமகளோ பல்லாடிசை
சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்கில் ஆட போற்றும் நம் இடித்தும் நாமே.
தூயியல்வார் சடையோ பிறர்க்கு பொன்திரு சுண்ணம் இடிக்க வேண்டும்.
ஆள செம்பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
சுந்தர நீர்
சுண்ணம் இடித்தும் காட அத்தங்கரு.